ஷஹீதுகள். ஆனால் இஸ்லாமிய வரலாற்றின் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிற ஒரு உண்மை, ஈமானிய சமுதாயத்தின் முதல் ஷஹீத் இந்த புனிதமிக்க தீனுல் இஸ்லாத்திற்காய் அல்லாஹுடைய பாதையில் இந்த மார்க்கத்தை உறுதிப்படுத்துவதற்காய் முதன் முதலாக உயிர் துறந்த முதலாவது ஷஹீத் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்கிற ஒரு பெண்மணிதான் என்கிற வரலாற்று உண்மையை யாரும் மறுக்க முடியாத அளவுக்கு புனிதமிக்க தீனுல் இஸ்லாம் தன்னுடைய வரலாற்றில் பதிவு செய்து வைத்திருக்கிறது. மக்காவினுடைய சூழல், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி. பல்வேறு துன்பங்கள், அம்மாருடைய குடும்பம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காய் துடிதுடிக்க வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒரு கட்டத்தில் அன்னை சுமையா ரலியல்லாஹு அன்ஹா சுடுமணலில் கிடத்தப்பட்டு அவர் இந்த மார்க்கத்தை விட்டுவிட வேண்டும் என்று மக்கத்து குறைஷி காவிர்களால் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரம் இரகசிய பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த வேளை அம்மாருடைய குடும்பத்தை தாண்டி போகிற பொழுது, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தை தாண்டி போகிற பொழுது எதுவும் செய்ய முடியாத சூழலில் சபரன் யா ஆல யாசிர், யாசிருடைய குடும்பமே நீங்கள் பொறுமையாக இருங்கள், ஃபஇன்ன மவ்இதகுமுல் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கம் இருக்கிறது என்ற நன்மாராயத்தை சொல்லிக் கொண்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து போகிறார்கள். ஆனால் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு நினைத்திருந்தால் இந்த வேதனைகளில் இருந்து தவிர்ந்து கொண்டு அல்லாஹுவின் தூதரை நிராகரித்திருக்கலாம். அல்லாஹுவின் தூதருக்கு கட்டுப்பட்ட ஒரு பெண் இந்த வாழ்க்கையில் எதை இழந்தாலும் பரவாயில்லை, எதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹுவை இழக்க மாட்டேன் என்கிற அந்த நம்பிக்கையில் ஆழமாக இருந்த பெண் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்கள். கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு, வழிபடுவதற்கு, கட்டுப்படுவதற்கு அல்லாஹுவை தவிர வேறு ரப்பு இல்லை என்கிற சத்திய கொள்கையை ஏற்றுக்கொண்ட அந்த நாளில் இருந்து அவர்களை ஒரு அணு கூட அசைக்க முடியவில்லை. கடைசியாக சொல்லி சொல்லி பார்க்கிறார்கள், சுமையாவும் அசையவில்லை, யாசிரும் அசையவில்லை, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அசையவில்லை. சிறு குழந்தையாக அம்மார் இருந்த காலப்பகுதி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அபத்திலே அபூ ஜஹல் என்று சொல்லுகிற வம்பன் அவர்களுடைய அபத்திலே ஈட்டியால் குத்தி அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஈமானிய சமுதாயத்தில் முதன் முதலாக வஹிக்கு கட்டுப்பட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக ஷஹீதாக்கப்பட்ட முதல் ஷஹீத் என்ற அந்தஸ்தை இந்த வரலாற்றில் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அன்புக்குரிய ஈமானிய சகோதரிகளே, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை வெறும் பாடமாக படிக்கிற நாம் அந்த வரலாற்றின் ஒரு கட்டத்தில் இருந்து பாருங்கள்.
அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு கட்டுப்பட வேண்டும் என்று எத்தனையோ நிலைகள், சந்தர்ப்பங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்தும் கூட, அவற்றுக்கான எந்த நிர்பந்தமும் இல்லாத நிலையிலும் கூட, அவற்றை அல்லாஹுக்கு மாறு செய்வதற்கு எந்த நிர்பந்தங்களும் இல்லாத நிலையிலும் கூட, எத்தனை விஷயங்களில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர்.